கற்பவே. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். அறியாதார் பாடல் எழுபத்தி ஒன்பது. தோணாது ஜனங்களுக்கு எலும்பின் நாடி சொல்லறியா ஜோசியர்க்கு சுழிவு தோணா வீணாக நாம் அலைந்து கெட்டோம் என்பார். மெய் நிறைந்த வாசியதை காணா மாந்தர் வானாலை போக்கடித்து சடமும் கெட்டு வயிர் பிழைக்கும் சோம்பியை யோகி என்றே தூணாலை கூட்டியுண்டு சுகித்தாற் போல துன்பமுற்று பட்டினியே கிடப்பான் வீரே. உலகோருக்கு எலும்பு கூட்டால் ஆன இவ்வுடம்பையும் இக்கூட்டில் உலாவும் உயிரையும் ஆணியாக இணைத்திருக்கும் மெய்ப்பொருளை இதுதான் என்று அறிய முடியாது. சித்தர்களின் பரிபாஷை சொல்லை அறிந்து கொள்ள முடியாத ஜோசிகளுக்கு சுழுமுனையை உணர முடியாது. வீணாக தேடி தேடி அலைந்தும் உண்மை கிடைக்காது கெட்டோம் என்பவர்கள் உண்மைகள் யாவும் நிறைந்த வாசியை காணாத மனிதர்களே. இவ்வாசியை தங்கள் வாழ்நாள் முழுதும் போக்கடித்து அதனால் உடம்பும் உள்ளமும் நோய் நொடிக்கு ஆளாகி கெட்டு அலைவார்கள். உடம்பிலும் உயிரிலும் உலகிலும் உழைக்காது கற்ற கல்வியை கொண்டு வாய் ஞானம் பேசியே வயிறு வளர்க்கும் சோம்பேறிகளை யோகி என்று எண்ணி ஏமாந்து போகாதீர். சிலர் தூமையை உண்டும் சிலர் அமுரே என்ற கற்பத்தை செய்து உண்டும் தாங்கள் அதனால் எவ்வளவு சுகமாக இருக்கிறோம் என்றும் எதனையும் உண்ணாமல் வாழ்கிறோம் என்றும் உலகோரிடம் ஜம்பமடித்து வீணாக பட்டினி கிடந்து துன்பமுற்றே வாழ்ந்து வருவார்கள் அப்பா. சித்தர்கள் பரிபாசையாக சொன்ன சிறுநீரை அறியாமல் சிறுநீரை பிடித்து உண்பவன் துன்பமே அடைவான். அன்பே சிவம், அன்பே சிவம்.